நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாலுமே, ஆனால் போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தைரியம் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நினச்சிட்டு இருந்தாங்க. இதில் வேற வெண்பா இருந்துட்டு யாரோ கடத்திட்டு போகிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சதுனால பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருந்தாங்க இல்லையா? கடைசியில் நான் இந்த ரூமில் இருக்க மாட்டேன், ஏன்னா தனியாக படுத்துன்றதுக்கு தான் அவ்வளோ பெரிய கனவு வந்துச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா முழிச்சுக்கிட்டு இருந்தான். அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம வெண்பா இருந்துட்டு, டாடா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இங்கே இருக்க முடியாது, நான் மல்லியோட அம்மாவோட ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கப்புறமா வேறு வழி கிடையாது, நம்ம வெண்பா சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து அவங்களோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சுக்கிறாங்க. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாகவே நடந்துட்டு இருக்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில், ஆனால் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து மிக பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த ஒரு பிரச்சனையில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த ஊருக்காரங்க மொத்தமாக சேர்ந்து நம்ம பாபு, அதாவது நம்ம மல்லியோட அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு உண்மையிலேயே என்ன நடக்குது, அது மட்டும் இல்லாமல் உன் தங்கச்சி ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கௌரவமான வேலையை செஞ்சுட்டு இருக்கா சென்னையில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ பெருமை பீத்திட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, இப்போ என்னடான்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதாவது ஓப்பனாவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எதுக்காக உன் தங்கச்சி அனுப்பிச்சு வச்சிருக்க? ஏதோ பணக்கார வீட்டு பையன் வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்ண அதாவது உன்னோட தங்கச்சிய வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கானாமே, என்ன உண்மையா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் ஊர் உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாபு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாரோ, அது எல்லாமே இப்போ தலைகீழ போய் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவமானத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அதே சமயம் அங்க இருக்கிற ஊருக்காரங்க மொத்தமா சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லிய கேவலம் பேசாத நாள் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஓப்பனாவே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வச்சிருக்காங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதே மிகப்பெரிய தப்பு. அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரிலாம் நீங்க உங்க ஊர்ல இந்த ஊர்ல இருக்கணுமா? நீங்க 2 பேரும் அதாவது இந்த குடும்பத்தையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர விட்டு தள்ளி வைக்கிறேன். தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர விட்டு நீங்க எல்லாருமே போயிடுங்க. ஏன்னா இங்க இருக்கிற மத்த பசங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்த பார்த்து கெட்டு போயிடக்கூடாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த பத்தி இப்படி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுலயும் மல்லிய பத்தி ரொம்ப கேவலமா பேசுனதுக்கு அப்புறமா நம்ம பாபுக்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் அவங்கள உண்டு இல்லன்னு பண்றது மட்டும் இல்லாம, நீங்க யார் இது எல்லாத்தையுமே சொல்றதுக்கு? என்னோட தங்கச்சிய பத்தி எனக்கு தெரியும் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாபு இருந்துட்டு என்னதான் தன்னோட தங்கச்சி மேல அவ்ளோ சந்தோஷமா, அதாவது அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வச்சிருந்தாலுமே கூட, அத வந்து பார்த்தீங்கன்னா அவரால வந்து மறுக்க முடியல. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இனிமே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்ல இருக்கக்கூடாது. அதாவது முதல்ல மல்லிய கிளம்பி இந்த ஊருக்கு வர சொல்லணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா 10 நாள் டைம் இருக்கு. 10 நாளைக்குள்ள எல்லாத்தையுமே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்து நெனச்சாங்க. ஆனா காலையில எந்திரிச்ச உடனே இந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுனால ஒண்ணுமே பண்ண முடியல. நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனடியா ஊருக்கு கிளம்பி போயே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துல இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.